சட்டவிரோத தொழிலை கடற்படையினர் தடுக்க வேண்டும். முல்லைத்தீவு கடற்றொழில் சம்மேளனம் தெரிவிப்பு. நான் ஜனாதிபதியானவுடன் தமிழர்களுக்கு தீர்வு, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து சமல் ராஜபக்ஷ வெளியிட்ட கருத்து. அதிகரித்த வெப்பநிலை, ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தாயக வளங்களை வெளிநாடுகளுக்கு கொடுத்திருந்தால் புலிகள் இயக்கம் அளிக்கப்பட்டிருக்காது, சபா குகுதா சுட்டிக்காட்டு. ரஃபா எல்லை இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில், மனிதாபிமான உதவிகளை காசாவுக்குள் கொண்டு செல்வது இடைநிறுத்தம். கடற்படையினர் கடமையை செய்ய தவறினால் எங்கள் கடலை நாங்களே காப்பாற்றிக் கொள்ளுவோம் என முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் அருள்நாதன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
எப்படி சாப்பிடுவது? இன்றைக்கு அந்த நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டு போய்க்கொண்டிருக்கோம். உண்மையாகவே நாங்கள் உறுதியா இருக்கிறோம். எங்கட கடலை எங்களை காப்பாற்ற இயலும், இயலாதுன்றதில்லை, எங்களுக்கு இயலும். ஆனால் நாங்கள் அமைதியாக இருக்கிறது காரணம் இந்த படையினர் எல்லாரும் சேர்ந்து எங்களை கடலை காப்பாற்றி எங்களுக்கு பின் பிற்காலத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை மேற்கொள்கிறோம் என்று. ஆனா இல்லை, நாங்களும் இறங்குவோமாக இருந்தால் அவர்களும் வருவார்கள் இருந்தால் ஒரு வன்முறை ஒன்றை தூண்ட வேண்டிய காலம் வரும். நாங்கள் அந்த நிலைமைக்கு போகக்கூடாது என்றுதான் இந்த அதிகாரிகள் வேற கூப்பிட்டு இருக்கிறோம். கடற்படை நினைத்தால் ஒரு ஒரு கிழமை ஒரு லைட் இல்லாமல் நிப்பாட்டப்படும். தினக்களம் சொல்லுகிறது, புதிய ஏடி சொல்லுகிறார், லைட் பற்றி கடல் போட்டில் கொண்டு போகிறார். ஒளிபாய்ச்சி.
நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்களின் உரிமைகளுக்காக நான் என்றுமே குரல் கொடுத்து வருகின்றேன். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீர்வேன். இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்காகவும் என் சேவை தொடரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு எமது மொட்டு கட்சியிலிருந்து தகுதியான ஒருவரின் பெயர் குறிப்பிடப்படும். அது குறித்து தாம் இன்னும் தீர்மானிக்கவில்லை என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவரை தெரிவு செய்வதற்கு முன் அவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் என்பது குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நாடு தற்போது ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்து வருகிறது. ஜனாதிபதி என்ற பதவிக்கு முழு அனுபவம் கொண்ட ஒருவரே தேவை. தற்போதைய நிலை குறித்தும் எதிர்கால நாட்டின் நிலை பற்றியும் சிந்தித்து செயற்பட வேண்டும். மக்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும் வகையில் தாம் முடிவொன்றை எடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போட்டியிட அனைவருக்கும் ஆசையுள்ளது. எனினும் ஜனாதிபதி பதவிக்கு பரிந்துரைக்கப்படும் நபர் ஒருவர் எவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளார், பொறுப்புகளை பொறுப்பேற்றுள்ளாரா, அவற்றை சரியாக நிறைவேற்றுகிறாரா, அவருக்கு முன் அனுபவம் இருக்கிறதா என்பது குறித்து ஆராய்ந்தே தீர்மானிக்க வேண்டும் என சமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பம் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சுற்று போன்ற பல பிரச்சனைகள் உருவாகின்றன. இதைவிட முக்கியமான பிரச்சனை ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். ஸ்ட்ரோக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாரிசவாதம் என்று. அது ப்ரெஷரால் வந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ, மூளையின் இரத்த குழாய்கள் அடைபடுவதனால் மூளையின் சில பகுதிகள் பழுதடைவதாலேயோ ஏற்படுகிறது. அதேபோல் இந்த உடல் வெப்பநிலை அதிகரிக்கின்ற பொழுது, அதாவது உடல் வெப்பநிலை நாற்பது தசம் ஐந்து சென்டிகிரேட்டுக்கு அதிகமாகவும் அல்லது நூற்றி ஐந்து ஃபெரனைட்டுக்கு அதிகமாகவும் போது தலை மூளையின் செயற்பாடுகள் பாதிக்கப்படும். மூளையில் ஒரு ஆக்சிடென்ட், அதை நாங்கள் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். அவர்கள் தங்கள் அறிவை இழக்கின்றார்கள், மயங்கி விழுகிறார்கள், அறிவு அற்று போகிறார்கள். அதைவிட பல செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. இதன் போது அவர்களுடைய பல்ஸ் ரேட், ஹார்ட் ரேட் கூடுகிறது, ப்ரெஷர் குறைவடைகின்றது. இதால் மற்ற உடம்புகளுக்கு போகின்ற இரத்த ஓட்ட அளவு குறைவடைவதால் குறைவு அடைவதால் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படலாம், ஈரலில் பாதிப்பு ஏற்படலாம், இருதயத்தில் பாதிப்பு ஏற்படலாம். பலவிதமான எரித்மியாஸ், அதாவது இதய துடிப்பு வீதத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம்.
தாயக வளங்களை வெளிநாடுகளுக்கு கொடுத்திருந்தால் புலிகள் இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் அளிக்கப்பட்டிருக்காது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வெளிநாடுகள் கேட்ட நிலப்பரப்புகள் மற்றும் வளங்களை தாரை வார்த்திருந்தால் இரண்டாயிரத்து ஒன்பது அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். தாயங்க வளங்களையும் மக்களையும் ஆழமாக நேசித்தமையால் வேறு நாடுகளுக்கு வளங்களை கொடுக்க தலைவர் பிரபாகரன் மறுத்துவிட்டார். ஆனால் sri lanka வின் பேரினவாத அரசாங்கம் தங்கள் ஆட்சி அதிகாரங்களையும் பதவிகளையும் தக்கவைக்க மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியின் பின்னர் இன்று வரை பாரிய அளவில் வெளிநாடுகளுக்கு வளங்களும் நிலங்களும் விற்பனை செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான ஒப்பந்த காலத்தில் ஜப்பான் புல்மூட்டை இல்மனைற்றை குறிவைத்து அன்றைய தூதுவர் யசுசி அகாசி கிளிநொச்சி சென்று வன்னி முழுவதும் தாங்கள் மின்சாரம் பெற்றுத் தருவதாக கூறி அதற்கு பதிலீடாக இல்மனைற்றை பெற அனுமதி தருமாறு கேட்டார். சீன கடலட்டை பண்ணையை அமைப்பதற்கு மேலும் இரண்டு நாடுகள் மன்னார் கடல் பகுதியில் உள்ள பெட்ரோலிய வளத்தை குறிவைத்து விடுதலை புலிகளின் தலைமையை சந்தித்தனர். யுத்தம் கோரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திருகோணமலை துறைமுகம் உள்ளிட்ட நிலப்பரப்புக்கு அமெரிக்காவின் பேரம் பேசல் நடைபெற்றது. இவை யாவற்றுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அதன் தலைமை இணங்கியிருந்தால் முள்ளிவாய்க்கால் பேரழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். இனத்தை அதன் தாயகத்தை தாண்டி தலைவர் பிரபாகரன் தனது பதவியை பாதுகாக்க நினைத்திருந்தால், இன்று சிங்கள ஆட்சியாளர் செய்வதை அவரும் செய்திருந்தால், வளங்களை வெளிநாடுகளுக்கு தாரை வார்த்திருந்தால் புலிகள் இயக்கம் அளிக்கப்பட்டிருக்க மாட்டாது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள ரஃபா எல்லையை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ரஃபா மூலோபாய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என்பதுடன் எகிப்திலிருந்து காசாவுக்கான மனிதாபிமான உதவிகள் வருவதற்கான ஒரே ஒரு பாதையாகவும் காணப்படுகிறது. ரஃபாவின் காசா பக்கத்தினை நாங்கள் தற்போது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ளோம். எங்களது சிறப்பு படைகள் இந்த பகுதியில் சோதனை நடவடிக்கைகள் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளது என இஸ்ரேலின் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசா எல்லை அதிகார சபைக்கான பேச்சாளர் இஸ்ரேலிய டாங்கிகள் காணப்படுவதை உறுதி செய்துள்ளார். அந்த பகுதியூடாக மனிதாபிமான உதவிகள் பயணிப்பது நிறுத்தப்பட்டுள்ளதாக மனிதாபிமான அமைப்புகள் தெரிவித்துள்ளன.